Your dream vacation to Turkey starts from rupees seventy-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
முதல்வர் சென்ற விமானத்தில் திக் திக், துபாய் வரை திகில் பயணம், தனி வார் ரூம் காணும் tamilisai. அமைச்சர் துரைமுருகன் மீது கோபம் தீராத முதல்வர். அமைச்சர் துரைமுருகன் மீதான கோபம் முதல்வர் அமெரிக்கா செல்லும் போதும் எதிரொலித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ரஜினியுடன் மோதிய விவகாரத்தில் அமைச்சர் துரைமுருகன் மீது முதல்வர் ஸ்டாலினுக்கு இன்னும் கோபம் தீரவில்லை என்கிறார்கள் சக அமைச்சர்களே. ரஜினியை அவரது முதுமையின் உச்சத்தில் இருப்பவரை போல மறைமுகமாக விமர்சித்ததை ஸ்டாலின் கொஞ்சமும் ரசிக்கவில்லையாம். நம் விழாவிற்கு விருந்தினராக வந்தவரை இப்படி விமர்சிக்கலாமா, நீங்கள் உடனடியாக ரஜினியிடம் மன்னிப்பு கேளுங்கள் என ஸ்டாலின் சொன்னதன் அடிப்படையிலேயே ரஜினி பற்றி நான் நகைச்சுவையாக பேசியதை யாரும் பகைச்சுவையாக நினைக்க வேண்டாம் என்ற ரீதியில் தன் நிலையிலிருந்து துரைமுருகன் இறங்கி வந்தார் என்கிறார்கள். இருந்தும் தன்னை அமெரிக்க பயணத்திற்கு வழியனுப்ப வந்த துரைமுருகனிடம் சற்று விலகி நின்றே தன் கோபத்தை அவரிடம் காட்டினாராம் ஸ்டாலின். இதைத் தொடர்ந்து துரைமுருகனின் அமைச்சர் பதவி தொடர்ந்து நீடிக்குமா என்கிற விவாதம் அமைச்சர்கள் மட்டத்திலேயே பரபரப்பாக இருக்கிறது. இந்த நிலையில் அமைச்சர் துரைமுருகன் சிங்கப்பூருக்கு பறந்துள்ளார். இதயம் தொடர்பான பிரச்சனைக்காக மருத்துவரை சந்திக்க அவர் சென்றிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. முதல்வரின் அமெரிக்க பயணம் கடைசி நேரத்தில் அனைவரையும் பதட்ட பரபரப்பில் ஆழ்த்தியிருக்கும் தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளது. முதல்வர் சென்ற விமானத்தில் வெடிகுண்டு இருந்ததாக மிரட்டல் வந்துள்ளது. சென்னையிலிருந்து முதல்வர் E K five three seven Emirates விமானத்தில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி இரவு பிளைட் ஏறினார். அவரை அமைச்சர்கள் உள்ளிட்டவர்கள் வழி அனுப்பினார்கள். அது துபாய் வழியாக அமெரிக்காவுக்கு போகிற விமானம். அது துபாயை நோக்கி போகும்போதுதான் முதல்வர் பயணித்த விமானத்தில் வெடிகுண்டு வைக்கப்பட்டதாக மர்ம மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த தகவல் மெல்ல கசிய ஆரம்பித்ததும் அதிகாரிகள் கையை பிசைந்துள்ளனர். எல்லோரும் திகிலோடு தவித்துக் கொண்டிருந்த நிலையில் அந்த விமானம் பத்திரமாக துபாயில் போய் இறங்கியுள்ளது. அதற்கு பிறகு அந்த விமானத்தை சோதித்து பார்த்துவிட்டு அது டுபாக்கூர் மிரட்டல் என்பதை தெரிந்து கொண்டு எல்லோரும் நிம்மதி அடைந்திருக்கிறார்கள். முதல்வரும் துபாயிலிருந்து அமெரிக்க விமானத்தில் பறந்து அங்கு வெற்றிகரமாக தரையிறங்கி தன் பணிகளை தொடர்ந்து கொண்டிருக்கிறார். முதல்வரின் விமானம் புறப்படுவதற்கு முன்பே அந்த மிரட்டல் வந்ததாகவும், ஆனால் அதில் அதிகாரிகள் பெரிதாக கவனம் செலுத்தாமல் இருந்துவிட்டார்கள் என்றும் ஒரு தகவல் சொல்லப்படுகிறது. பொதுவாக இப்படிப்பட்ட மிரட்டல்கள் வந்தால் அந்த விமானத்தை முழுமையாக சோதனைக்கு உட்படுத்திய பிறகே அதை புறப்பட அனுமதிப்பார்கள். ஆனால் முதல்வரின் இந்த விமானம் குறித்து எதனால் யார் மெத்தனமாக தகவலை அலட்சியப்படுத்தினார்கள் என்கிற கேள்வியும் இப்போது பெரிதாக எழுந்திருக்கிறது. ஆனால் பெரும்பாலான அதிகாரிகள் விமானம் புறப்பட்டு இரண்டு மணி நேரம் கழித்துத்தான் அந்த மிரட்டல் வந்தது, உடனே துபாய்க்கு தகவல் தரப்பட்டு சோதனை நடத்தப்பட்டது என்கிறார்கள். அதேபோல ஸ்டாலின் அமெரிக்கா சென்றிருக்கும் நேரத்தில் திமுக எம்பி ஜெகத் ரட்சகனுக்கு அமலாக்கத்துறை தொள்ளாயிரத்து எட்டு கோடி ரூபாய் அபராதம் விதித்துள்ளது. ஏற்கனவே திமுக எம்பி ஜெகத் ரட்சகனுக்கு சொந்தமான எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை அமலாக்கத்துறையினர் முடக்கி வைத்திருக்கும் நிலையில் இப்போது இப்படி ஒரு அதிரடி அபராதத்தை அவருக்கு விதித்திருக்கிறார்கள். வெளிநாடுகளில் முதலீடு செய்வதாக இருந்தால் இந்திய ரிசர்வ் வங்கியின் அனுமதி பெற வேண்டும் என்பது விதி. ஆனால் ஜெகத் ரட்சகனும் அவரது குடும்பத்தினரும் ரிசர்வ் வங்கியின் அனுமதி பெறாமலேயே சிங்கப்பூர் நிறுவனத்தின் பங்குகளை வாங்கியிருப்பதை வைத்துதான் அந்நிய செலாவணி மேலாண்மை சட்டத்தின்படி இந்த அபராதத்தை விதித்துள்ளனர். திமுகவின் அட்சய பாத்திரங்களாக உள்ள விவிஐபி உடன்பிறப்புகளை குறிவைத்து அவர்களது சொத்துக்களை முடக்குவது போன்ற நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது அமலாக்கத்துறை. தற்போது ஜெகத் ரட்சகனுக்கு விதிக்கப்பட்டுள்ள அபராதத்தை கண்டு திமுக தரப்பு கடும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறது. குறிப்பாக அமைச்சர்கள் பலரும் ஆடி போயிருக்கிறார்கள் என சொல்லப்படுகிறது. மறுபுறம் எடப்பாடியை மோசமாகவும் கடுமையாகவும் விமர்சித்து வரும் தமிழக பாஜக நிர்வாகிக்கு இப்படி தலைவர்களை கடுமையான வார்த்தைகளால் விமர்சிப்பது சரியல்ல என tamilisai அட்வைஸ் கொடுத்திருந்தார். இதில் tamilisai மீது கடுப்பான அந்த பாஜக நிர்வாகியின் வார் ரூம் ஆட்கள் அவரை கொச்சையாக விமர்சித்து பதிவுகளை வெளியிட்டு வருகிறார்கள். இது பாஜகவினரை அதிர வைத்து வரும் நிலையில் இதை கண்டு கொதித்து போன tamilisai இந்த விவகாரம் குறித்து ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் புகார் தெரிவித்திருக்கிறார். மேலும் பதிலடி கொடுப்பதற்காக தானும் ஒரு வார் ரூமை அவர் ஏற்பாடு செய்து வருகிறாராம். இந்த நிலையில் எடப்பாடியை விமர்சித்த அந்த பாஜக நிர்வாகியை கண்டித்து அதிமுக போராட்டம் நடத்தியது. கொங்கு மண்டலத்தில் இந்த போராட்டத்தை நடத்த மாஜி மந்திரி வேலுமணி ஆர்வம் காட்டவில்லை என சொல்லப்படுகிறது.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.